ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த குழம்பும் இட்லியோடு சேர்த்து செய்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி பட்டாணி குழம்பு செய்ய போகிறேன். அதனால் ஊற வச்சுருக்கேன் பட்டாணியை நைட்லேருந்து. அடுத்த நாள் காலையில் வந்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் நம்ம 1 இன்ச்சு அளவுக்கு அதிகமாக தண்ணி வச்சு இப்போ இதை வேக வைக்கலாம். இந்த பக்கம் மசாலா ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஆக்சுவலி வந்து வியாழக்கிழமை செஞ்சதுனால இட்லி வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியில் செஞ்சது தான். அதே மாதிரி மசாலா ஐட்டம்ஸும் பச்சரிசி மாதிரி செய்ய போகிறது. அதாவது விரத நாட்களில் நம்ம onion, no garlic, no onion plus வந்து புழுங்கல் அரிசியெல்லாம் சாப்பிடாதனால இந்த மாதிரி சிம்பிளாக செய்கிறதுனால மசாலா ஐட்டம்ஸை காமிக்கிறேன். ஒடிஷாவில் எந்த மசாலா நல்லாயிருக்கும், எது நல்லா இருக்காது, எப்படி வந்து அதை கண்டுபிடிக்கிறது, என்ன மசாலாலாம் ஒடிஷாவில் யூஸ் பண்ணுவாங்க தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன் ஃபுல்லாக டீட்டெயிலாக. இப்போ நான் வந்து என்னென்ன மசாலா எடுத்து வச்சுருக்கேன்னா, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, ஜீரக பவுடர், தனியா பவுடர், அதுக்கப்புறம் சப்ஜி மசாலான்னு சொல்லிட்டு ஒரு பவுடர். இது வந்து ₹1 ஒரு பேக்கெட்னு விற்கிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து வெறும் குழம்பு செய்யும்போது நம்ம ஆட் பண்ணலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு செய்யும்போது இந்த மசாலா நான் ஆட் பண்ணாமல் சிக்கன் மசாலா ஆட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இந்த மசாலா வந்து இன்றைக்கி நோ ஆனியன் நோ கார்லிக் குழம்புக்கு யூஸ் பண்ணலாம். இதை இப்படி தான் செய்யணும்னு கிடையாது. நான் இந்த மாதிரி இன்றைக்கி செய்கிறேன். மற்றபடி நீங்கள் என்ன சாம்பாரோ குழம்போ எதுவாக இருந்தாலும் வெங்காயம் பூண்டு போட்டு செஞ்சது எதுவாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். நான் வந்து இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால வந்து இதை செஞ்சுருந்தேன். மற்றபடி எதுவும் இப்படி தான் அந்த குழம்பு செய்யணும்னு கிடையாது. ஜஸ்ட்டு ஆனியன் கார்லிக் இல்லாமல் குழம்பு எப்படி செய்கிறதுன்றது காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்டுறேன். மற்றபடி நீங்கள் வீட்டில் ரெகுலராக என்ன குழம்பு செஞ்சுருக்கீங்களோ அதே குழம்புல நம்ம டேரெக்டாக வந்து செய்யலாம். இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ண தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா சூடான உடனே அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா மசாலா ஐட்டத்தையும் டக்குன்னு போட்டுடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம், இல்லைனா மசாலா போட்ட உடனே கருகி போயிடும். எண்ணெய் அடுப்பு மேலே கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றின உடனே வந்து இந்த மசாலாவை ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா ஒரு கலக்கு கலக்கி இதில் தக்காளி கட் பண்ணி வச்சதை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வெறுமனா தக்காளி 2 நம்ம நல்லா கட் பண்ணிக்கணும். அதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி கொஞ்சம் துருவி அதிலேயே ஆட் பண்ணிட்டா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு தக்காளிக்கு நம்ம வந்து பேஸ்ட் எப்படி ஆகும் தக்காளி சட்னி செய்யும் போது அந்த அளவுக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அந்த மாதிரி ஃபுல்லாக வந்த அப்புறமா இந்த பக்கம் குக்கரில் நான் வந்து பட்டாணியை வேக வச்சுருந்தேன் இல்லைங்களா, ஒரு 4 விசில் போல் வச்சுருந்தேன். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ வந்து இதை அப்படியே எடுத்து இந்த குழம்பு தக்காளி நல்லா பேஸ்ட் ஆன உடனே மசாலாலாம் தெளிஞ்சு வெளியே வந்த அப்புறமா இதை டேரெக்டாக ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து ஒடிஷாவில் பட்டாணி குழம்பு தான் காலையில் டைமில் எல்லா சின்ன சின்ன கடைகளில் கிடைக்கும். பட்டாணி குழம்புக்கு வடையும் பக்கோடாவும் இதெல்லாம் கொடுப்பாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ஆக்சுவலி வீட்டில் வந்து நிறைய டைம் சட்னி சாம்பார்லாம் செஞ்சுருக்கேன். சரி, ஒடிஷாவில் பட்டாணி குழம்பு செய்கிறதுனால இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். ஸ்டார்டிங்கில் ஜஸ்ட்டு வந்து நான் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது அடுப்பை சிம்மில் போட்டுட்டு இப்போ தான் நம்ம எப்படி வந்து இட்லியும் குழம்பும் ஒன்றா செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. இந்த குழம்புல தேவையான அளவு தண்ணி ஊற்றின அப்புறமா இப்போ நம்ம எப்படியும் குழம்பு வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைப்போம் இல்லைங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம இட்லி மாவு எடுத்து இப்படி இட்லி வந்து அப்படியே வந்து இந்த குழம்புலையே ஊற்றிக்கணும். இப்படி எப்போவும் எப்படி வந்து இட்லி மாவு கரைப்பீங்களோ அதே மெத்தடில் கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து இட்லி ஊற்றிக்கலாம். கடாயோட சைஸை பொறுத்து தான் நம்ம எவ்வளோ இட்லி ஊற்றுறதுன்றது. இதே வந்து சாம்பாரில் செய்யணும் அப்படின்னா சாம்பார் வந்து நம்ம தாளித்த அப்புறமா வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைப்போம் இல்லைங்களா? அதாவது ஆக்சுவலி தண்ணி ஊற்றிட்டு தாளிப்பு வந்து ஒரு சிலர் வந்து தனியாக தாளிப்பு எடுத்து குழம்பு 10 நிமிஷம் கொதிக்கும் போது லாஸ்ட்டில் ஊற்றி இறக்குவாங்க. ஒரு சிலர் வந்து குழம்பு வந்து கூட்டி விட்ட அப்புறமா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைப்பாங்க. அந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யலாம். எவ்வளோ வந்து மாவை குட்டி குட்டியாக வந்து இட்லியை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்க போகிறீங்க அப்படின்ற ஸ்டேஜில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து மாவை ஃபுல்லாக கடாயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் இறக்குறதுக்கு முன்னாடி வந்து ஒரு தாளிப்பு போட்டு இறக்கிக்கலாம். இது வந்து ஆக்சுவலி நான் பச்சரிசியில் செஞ்ச இட்லி, வெறும் பச்சரிசி உளுத்தம்பருப்பு, அதனால் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இதை திருப்பி போட வேண்டிய கிடையாது. எப்படி இருக்குது, உடையாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வரும் இல்லைங்களா? அதனால தான் திருப்பி போட்டு காட்டுறேன். 4 இட்லியும் கரெக்டாக இருக்குது. அந்த குட்டி இட்லி வந்து நடுவில் இருந்ததுனால ஃபுல்லாக வந்து உள்ளுக்குள்ளே போயிடுச்சு. அதையும் எடுத்து காமிக்கிறேன். ஜஸ்ட்டு வந்து நீங்கள் உடையாமல் இருக்குதுன்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் திருப்பி போட்டு காட்டியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா குழம்பும் வந்து 10 நிமிஷம் கொதித்து லாஸ்ட்டு சிம்மில் வச்சு ஃபஸ்ட்டு வந்து நம்ம குழம்பு கொதிக்க ஆரம்பித்த உடனே மாவு ஊற்றிட்டு சிம்மில் போட்டுடணும். லாஸ்ட்டு சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அப்படியே வந்து வேக ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணியும் வந்து திக்னஸ் ஆகி கெட்டியாகிடும். இட்லியும் நமக்கு இதில் ரெடி ஆகிடும். ஜஸ்ட்டு வந்து ஒரு எமர்ஜென்சி டைமில் டக்குன்னு செய்யணும்னு நினச்சிங்கன்னா மாவு எடுத்து இந்த மாதிரி டக்குன்னு ஊற்றி ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரெண்டு பக்கமும் எவ்வளோ சூப்பராக இட்லி வந்து சாஃப்டாகவும் நல்லா வந்து முழுக்குள்ளேயும் வெந்துருச்சு, ஒட்டாமல் வருது. அவ்வளோதான் பட்டாணி குழம்போட இட்லி. ஒடிஷாவில் பட்டாணி குழம்புல இட்லி செய்வாங்கனால தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ வந்து சாம்பாராக இருந்தால் ஏற்கனவே நான் சொன்னால அதே மெத்தட் தான். சாம்பார் வந்து கொதிக்கிறதுக்கு 10 நிமிஷம் முன்னாடி, இறக்கிறதுக்கு 10 நிமிஷம் முன்னாடி வந்து எல்லாத்தையும் இட்லியெல்லாம் ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. லாஸ்ட்டாக வந்து நீங்கள் தாளிப்பு போடுவீங்க அப்படின்னா ஒரு தாளிப்பு போட்டு இறக்கும்போது அப்படியே ஊற்றி அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வைங்க. செம்ம சூப்பராக இட்லி வந்து ரெடி ஆகிடும். இதை நீங்கள் பேனில் செஞ்சிங்கன்னா ஒரு 6 இல்லை 7 இட்லி வரைக்கும் செய்யலாம், குட்டி குட்டி சைஸில்.
கடாயின்றதுனால கரெக்டாக ஒரு 4லேருந்து 5 மட்டும் தான் வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்யலாம். இப்போ நான் இட்லியை மட்டும் தனியாக எடுத்து வச்சு குழம்போட திக்னஸ் கிரேவி எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். நீங்கள் கொஞ்சமாக இட்லிக்கு குழம்பு சாப்பிடுவீங்கன்னா இந்த அளவுக்கு குழம்பு மீதியாகும். இதை நீங்கள் மறுபடியும் வந்து இன்னொரு தடவை ஊற்றிட்டு செஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து நிறைய குழம்பு ஊற்றி சாப்பிடுவீங்கன்னா இந்த குழம்பு டேரெக்டாக அப்படியே ஊற்றிட்டு நல்லா சாப்பிட்டுக்கலாம். பட்டாணி நிறைய போட்டிருக்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி அப்படியே வந்து குழம்போட சேர்த்து பட்டாணியோடு சேர்த்து சாப்பிட்டுப்போம். இந்த குழம்பு வந்து திக்னஸ் இவ்வளோ அளவுக்கு வந்துடும். இது வந்து ஏன்னா வெங்காயம் பூண்டு இல்லாமல் செஞ்சுருக்க குழம்பு, அதனால் இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் அதிகமாக வந்து திக்னஸ் கிரேவி இல்லாமல் ஜஸ்ட் வந்து நம்ம சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இப்போ இட்லியோட இந்த பட்டாணி குழம்பு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒடிசாவில் வந்து இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. ஆக்சுவலி பட்டாணி குழம்பு தனியாக ரேட் கொடுத்து வாங்கணும் நம்ம காசு. இட்லி சாப்பிட்டோம்னா இட்லிக்கு பட்டாணி குழம்பு கொடுத்துருவாங்க. இதே வடை சாப்பிட்டோம்னா வடைக்கு பட்டாணி குழம்பு 10 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி கொடுப்பாங்க. பட்டாணி குழம்பு தனியாக இட்லி தனியாக வாங்கி சாப்பிட வேண்டியிருக்கும். ஒரு ஒரு கடையில் டேரெக்டாக குழம்பு சேர்த்து கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து வீட்டு பக்கத்தில் வில்லேஜில் வந்து பட்டாணி குழம்புக்கு வடை, பக்கோடா, இந்த மாதிரி சிங்கடா, அதாவது சமோசா அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கு வந்து தனியாக குழம்பு தனியாக வடை அந்த மாதிரி வாங்கி சாப்பிட வேண்டியிருக்கும். ஒரு பிளேட் சொன்னோம்னா இப்போ 10 ரூபா பிளேட்டுக்கு கொஞ்சம் வடை கொஞ்சம் குழம்பு வச்சு கொடுப்பாங்க. காலையில் வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லலாம். ஒடிஷாவில் இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைலாம் மோஸ்ட்லி அந்தளவுக்கு இங்கே கிடைக்காது. கொஞ்சம் சிட்டி சைடு இல்லை மார்க்கெட் சைடு, ஒரு ஊருக்கு அங்கே பஜார் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கடையில எல்லாம் கிடைக்கும். வில்லேஜ் பக்கத்தில் குட்டி குட்டியாக கடையெல்லாம் போட்டிருக்காங்கன்னா இந்த மாதிரி பட்டாணி குழம்புக்கு வடை, பக்கோடா, சமோசா அந்த மாதிரி தான் கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பட்டாணி குழம்போடு சேர்த்து சாப்பிடும்போது அதோட மசாலா ஐட்டம்ஸ் நம்ம கொஞ்சம் தூக்கலாக போடணும். ஏன்னா வெறும் தக்காளி மட்டுமே, நம்ம தக்காளி இஞ்சி மட்டுமே போட்டு குழம்பு செஞ்சுருக்கிறதுனால. மற்றபடி டேஸ்ட்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பாரில் இந்த மாதிரி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
4 தான் வருது, அதுக்கு நம்ம இட்லி பாத்திரத்துலேயே செஞ்சிடலாமே அப்படின்னு சொல்லி. அதுக்காக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து எப்பயாச்சும் வந்து ஒருத்தவங்களுக்காக சமைக்கிறீங்க அப்படின்னும் போது வீட்டில் சாம்பார் இருக்குது அப்படின்னா அந்த சாம்பாரை அப்படியே கடாயில் ஊற்றி நம்ம எப்போவுமே சூடு பண்ணுவோம் இல்லைங்களா. அதை சூடு பண்ணும்போதே அந்த சாம்பார்லேயே அந்த இட்லியை நம்ம செஞ்சுட்டு சாம்பாரோடு சேர்த்து இட்லியை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இது ஒரு சின்ன டிப்ஸாக இருக்கும். இப்போ வந்து ஹவுஸ் ஒய்ஃப்னாலும் சரி, இல்லை வெளியில் வேலை செய்கிறவங்கனாலும் சரி, ஒரு சில டைமில் ரொம்ப டயர்டாக இருக்கும், ஏதாவது வந்து செஞ்சு சாப்பிட்டுடலாம் அப்படின்னு தோணும். ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் செஞ்சுக்கலாம் இல்லைங்களா, உடம்புக்கு நல்லது. அதனால் வந்து அந்த டைமில் நீங்கள் சாம்பாரோடு சேர்த்து இப்படி டக்குன்னு இட்லியை ஊற்றி வச்சிங்கன்னா ஒருத்தவங்களுக்கு 2 பேருக்கு சமைக்கும் போது கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறது எங்கள் பசங்க 2 பேரும் நான் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா குழம்பு அதிகமாக இருக்குது. பட்டாணி வந்து அப்படியே கொடுத்தா மோஸ்ட்லி சாப்பிட மாட்டாங்க இல்லையா, இந்த மாதிரி குழம்பா செஞ்சுட்டா சாப்பிடுவாங்க. சாம்பார் வந்து நிறைய டைம் செய்வேன். ஆனால் இப்போ வந்து பட்டாணி குழம்பு ரொம்ப நாள் ஆச்சு செய்யலை இட்லிக்காக. பசங்க வந்து இங்கே ஒடிஷாவில் வந்து மட்டர் தக்காரின்னு சொல்லுவாங்க, பட்டாணி குழம்பு தான் கொஞ்சம் வந்து நல்லா ஃபேமஸ். அதனால் வந்து மார்னிங் டிஃபனுக்காக, மற்றபடி இல்லை, மார்னிங் டிஃபன் வந்து கடையிலலாம் பட்டாணி குழம்பு தான் கிடைக்கும். அதனால் பட்டாணி குழம்புல வடை இதெல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. இட்லி தோசை இதெல்லாம் பட்டாணி குழம்பு தான் மோஸ்ட்லி ஒடிஷாவில் கொடுப்பாங்க. அதனால் சரி வீட்லேயும் இன்றைக்கி அதையே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் செஞ்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சொல்லுங்கள்.
ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.